நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண்டு முழுவதும் காய்க்கும் தன்மை உடைய பலாப்பழத்தை வந்து நம்ம விவசாயம் செஞ்சு அதிக லாபத்தை வந்து ஈட்டலான்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த ரக பலாப்பழம், எந்த மாதிரி நடணும், எந்த மாதிரி நட்டால், எந்த மாதிரி போட்டால் நம்ம லாபங்கள் ஈட்டலாம் அப்படின்னு டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கனிகள் பா பலா வாழை என முக்கனிகளுமே வந்து சுவைகளில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிற இது பழம்னு பார்த்தீங்கன்னா அது பலா பழம் தாங்க நம்ம சொல்லியாகணும். மா பலா வாழை இந்த மூன்று பழமும் பிடிக்காத ஆட்கள் வந்து யாருமே கிடையாதுன்னு தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். தமிழகம்னு சொன்னாலே வந்து மா பலா வாழை நிறைந்த ஒரு குடும்பமாக தாங்க தற்போதைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பலாப்பழம் என்றாலே வந்து பன்ருட்டி பலாப்பழம் அப்படின்னு சொல்கிறது தாங்க அனைவருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கு விளைய பலாப்பழம் வந்து இந்திய அளவில் வந்து பிரபலமானதும், இது போன்று வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பலாப்பழங்கள் வந்து பெயர் பெற்ற மாவட்டங்களாக வந்து தற்போதைக்கு வரைக்குமே வந்து திகழ்ந்து கொண்டு தாங்க இருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பலாப்பழங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விரும்பாதவர்கள் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களோட இதில் வந்து ஜூன் ஜூலை மாதங்கள் வந்தாலே போதுங்க, பலாப்பழங்கள் தாங்க அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காய்த்து கிடைக்கும்னு நம்ம சொல்லி ஆகணும். இந்த பழங்கள் எல்லாமே வந்து பழக்கடைகள் வீட்டு வாசல்களில் வந்து பலாப்பழங்களை வந்து விற்பனைக்கு வைத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடுகளில் விளைகின்ற பலாப்பழங்களை வந்து விருந்தினருக்கும் நண்பர்களுக்கும் கொடுத்து கூட சாப்பிடுவாங்க நிறைய பேர் வந்து. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து வியாபாரிகள் வந்து கேரளா சைட்லேருந்து வந்தால் அந்த சைட்லேருந்து வரவங்களுக்கு வந்து வியாபாரத்துக்குமே வந்து சின்ன ஒரு ரேட்டில் வந்து சீப் ரேட்டில் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க நிறைய பேர் வந்து. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுவையை வந்து பலாப்பழம் விளைய நிலத்தை பொறுத்து தாங்க தீர்மானம் இருக்குது. அதாவது மானாவாரி நிலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பலாப்பழங்கள் வந்து சுவை வந்து மிகுந்து இருக்குங்க. ஏன்னா அதில் தண்ணீர்கள் வந்து பெருசாக இருக்காதுங்க. அதனால வந்து அந்த இனிப்பு தன்மையை வந்து அதில் அப்படியே தக்க வைக்கிற காரணத்தினால வந்து அந்த பலாப்பழங்கள் வந்து ரொம்பவே சுவையாகவும் இனிப்பாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. தண்ணீர் பாங்கான இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிற பலாப்பழத்தோடைய சுளைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இனிப்புகள் வந்து கம்மியாக இருக்கிற காரணத்தினால வந்து அந்த பலாப்பழம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து சுவைகள் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு பலாப்பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னா அந்த பலாப்பழத்தில் இருக்கிற கொட்டையை நம்ம எடுத்து அதை நம்ம குறுக்க வச்சு அதை வந்து நம்ம மேலே எடுத்து தேய்த்தி எடுத்தோம்னா அதை நம்ம சாப்பிட்ட மாதிரியே அந்த பலாப்பழம் வந்து எல்லா பலாப்பழ கொட்டையுமே இருக்காதுங்க. ஏன்னா அதனுடைய மகரந்த சேர்க்கை வந்து டிஃப்ரெண்ட் இதில் இருக்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டுகள் வந்து நிறைய இருக்குங்க. நம்ம ஒரு பலாப்பழத்தை எடுப்போம், அந்த பலாப்பழத்தோட டேஸ்ட் வந்து ஏன் அதில் வரலன்னு பார்த்தீங்கன்னா இதாங்க காரணம். இது படித்தவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும், நீங்களுமே வந்து அதை புரிஞ்சுக்கணுங்க. பலாப்பழம் வந்து என்னத்துக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பலாப்பழ சுளைகளை வந்து அப்படியே எடுத்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் பலாப்பழங்களில் இருந்து ஜூஸ், அல்வா, அப்பளம், வற்றல் போன்ற மதிப்பு கூட்டமிக்க பொருட்களை வந்து தயாரிக்கலாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட் ஐஸ்கிரீம்னா இது தெரியாதவங்க யாருமே இருக்காதுங்க. ஜாக் ஃப்ரூட் ஐஸ்கிரீம் தான் நிறைய பேருக்கு ஃபேவரட் ஐஸ்கிரீமாகவும் தற்போதைக்கு வரைக்கும் இருக்குன்னே சொல்லி ஆகணுங்க. பச்சை பலா கரை துண்டு, பச்சை பலா கொட்டை, பலா பிஞ்சி ஊறுகாய், பலா உலர் வச்சல், பலா சுளை மாவு, பலா கொட்டை மாவு, பலா சுளை வற்றல், தேனில் ஊறிய பலாச்சுளை, தேனில் பலா குல்கந்து, பலா கொட்டை காஃபி, பலாச்சுளை அல்வா, பலா ஜாம் ஆகியவை வந்து தயாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்து பலாவுக்கு வந்து நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ரகங்கள் உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் Palur one, Palur two, Pechiparai one, Raja Ruth road one, தேன் மஞ்சள், Vietnam super early, Vietnam early, Bengaluru candy, தேன் பலா, தங்கப்பா பலா, லால்பாக் செம்பருத்தி, மங்கள சிவப்பு, அசோகா சிவப்பு, செந்தூரா, பின்பலா, மினி மலேசியா உள்ளிட்ட எக்கச்சக்கமான ரகங்கள் இருக்குங்க. தற்போது இருக்கிற ரகங்கள்லாம் வந்து லீடில் இருக்கிற நல்ல ரீதியில் இருக்கிற பலாப்பழத்தோட லிஸ்ட்டை தாங்க நம்ம இப்போ குறிப்பிட்டிருக்கிறோம். நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து எக்கச்சக்கமான பலா மரங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து இருந்தாலுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வியட்நாம் ஏர்லி அப்படின்னு சொல்கிற பலாப்பழம் தாங்க தாய்லாந்து போன்ற நாடுகளில் வந்து உருவாக்கப்பட்ட வீரியம் ஒட்ட ஒட்டு ரகங்களாக வந்து அந்த திரை அந்த மரத்தை வந்து முழுவதும் பரப்பியிருக்காங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசன் டைம் தாங்க காய்க்கும். ஆனால் அந்த வியட்நாம் ஏர்லின்னு சொல்கிற அந்த இனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதுமே வந்து பூ பூத்து காய்த்து கொண்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் சிறிய லெவலுக்கே வந்து எக்கச்சக்கமான காய்கள் வந்து பிடிக்கிறதுக்கு தன்மை இருக்குது. பல சுளைகள் வந்து மிகுந்த சுவையாகவும் அது மட்டும் இல்லாமல் பலாப்பழங்கள் வந்து ரொம்பவும் பெருசாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இனிப்பு தன்மையை வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எதற்காக நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழ பிஸ்னஸ் வந்து தோட்டங்களாக வச்சு யாருமே வந்து தற்போது நீங்கள் பண்ண போகிறது கிடையாதுங்க. அப்படி நீங்கள் பண்ணுனா வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு பீஸு ரெண்டு பீஸு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கிறதுக்கு ஏம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து வியட்நாம் ஏர்லி அப்படின்னு சொல்கிற பலாப்பழத்தை வந்து நீங்கள் உங்கள் நர்சரி கார்டனில் போய் நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்களே தருவாங்க. அதை வாங்கி நீங்கள் நட்டு உங்களுக்கு வந்து ஒரு டெய்லி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி காய்கள் பிடிக்கிற மாதிரிப்பட்ட ஒரு பலாப்பழத்தை வந்து நீங்கள் டெய்லி சுவைக்கலாங்க.